கரண்ட் அடிச்சாக்கள் மாதிரி இருக்கிறீர்கள். ஃபஸ்ட்டுக்கு வந்து அக்கா தான் கேட்கணும். உண்மையிலே முதற்கட்டு சொன்னவாக்கா தம்பி ஆட்டுக்கொட்டிலுக்க வாழ்றண்டு எல்லாம் கேலி பண்ணினவங்க.
எங்களுக்கு பெரிய வீடு கிடச்சிருக்கு.
பெரிய வீடு கிடைச்சிருக்கண்டு சந்தோஷமாக இருக்குதா?
சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.
நன்றி ஒன்று ஆண்டவனுக்கு சொல்கிறத விட உங்களுக்கு நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்
ஏன்னா எனக்கு இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டி தந்ததுக்காண்டி
சரி, இதில் என்ன இருக்குது? எல்லாமே வந்து எங்கள்கிட்ட புலம்பெயர்ந்த உறவுகளால் தான் இந்த ஒரு வீடு ஒன்று உங்களுக்கு கிடைச்சது. அப்போ உங்களுக்கு
செய்த ஆட்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றின்னு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
அதை சொல்லுங்க, அதுக்கு தான் நான் வந்து நாங்கள்
ஏண்டா அதுக்காண்டி நான் இப்படி இருந்ததுக்கு இவ்வளோத்துக்கு கொண்டு விட்டு தந்ததே பெரிய ஒரு நன்றின்னு.
நாங்களும் மாறிட்டோம்.
மாறிட்ட மட்டும் என்ன
நாங்கள் முதல்ல இருக்கையில நிறைய ஃபீல் பண்ணுவோம். இப்போ ஃபீலுனா என்னென்னு தெரியாத அளவுக்கு இருக்குது.
கூடாத பழக்கம் இதெல்லாம் கூடாத பழக்கம்.
இல்லைண்ணா, எனக்கு கடவுள் ஒரு மாதிரி
சரி சரி சரி, இதெல்லாம் உண்மையிலேயே எங்கட புலம்பெயர்ந்த உறவுகள் தான்.
செய்து தந்ததுக்கு
எங்களை எல்லாம் கடவுள் கடவுள் ஒருத்தர் ஒரே ஒரு தான் கடவுள்.
அண்ணா
நாங்கள் எல்லாம் சாதாரண மனுஷர், ஆறறிவு.
தந்த.
கையை கொடுங்க, நோவுது கை நோவுது. சரி, இதில் எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கே கொஞ்சம் கையெல்லாம் பதறது. என்ன முதல் தடவை இப்படி செய்கிறேன். ஓகே, எல்லாமே வந்து எங்கட உறவுகள் தான். ஓகே, நாங்கள் கதவு தான் கொஞ்சம் சத்தம் போட்டு கொண்டு தான் இருக்கு. மாறணும் இல்லை மக.
<laughs>
என்ன பால் இது? தேங்காய் பால்.
எருமப்பால்.
ஓ, சந்தோஷம். மேலே அவங்க இல்லாட்டி நாங்கள் இல்லை. வேற அக்கா என்ன சொல்ல விரும்புறீங்களா அக்கா?
பெரிய சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கும் சந்தோஷம். எங்களுக்கு இப்படி ஒரு வீடு கட்டி தந்துருக்கு.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா புத்தூர் கலைமதி என்ற ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய நாள் ஒரு கனவுன்னு சொல்லலாம். என்ன ஒரு 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு முன்ன வந்து நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருப்போம். ஆட்டுக்கொடிலுக்க ஒரு குடும்பம் ஒன்று வாழ்றோம் நம்மண்டு. அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நிறைய உறவுகள் வந்து ஒரு முன்மாதிரியாக ஒரு கை கொடுத்துச்சு நம்ம தம்பி இவங்களுக்கு கேட்ட ஒரு வீடு ஒரு ஓரளவுண்டாலும் நாங்கள் ஒரு 10 அடியோ ஒரு கொஞ்சம் என்றாலும் நாங்கள் செய்து கொடுக்கணுமெண்டு உண்மையிலே இருந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பெரிய அளவில் என்று சொல்லாமல் சிறிய அளவு என்றும் சொல்லாமல், ஓகே நான் முதலே சொன்ன மாதிரி என்னென்று சொல்கிறது, வெயிலுக்கேயும் மழைக்கேயும் தாங்கக்கூடிய ஒரு வீடு என்று சொல்லலாம் என்று சொல்லியிருப்பேன் நான். அப்படியேற்ற ஒரு வீடு வந்து நாங்கள் செய்திருக்கிறோம். உண்மைக்குமே பெஸ்ட் டைம் நான் சேனல் திறந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு லவ் வீடுனாலும் வந்து கட்டி கொடுத்துருக்குறோம். அப்போ எங்களுக்குமே சரியான முறைக்கு சந்தோஷம். அதே சமயம் வந்து பீசன் உங்களுக்கு சந்தோஷமே
சரியான சந்தோஷம், பார்க்க ஆசையாக கிடக்கு வீடு.
ஆசையாக இருக்குது. ஓகே, தொடர்ந்து தம்பி எல்லாம் வந்து கதைப்பான். ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் அவங்களோட கதைப்போம். எல்லாம் எல்லாம் பலூன் எல்லாம் கட்டி பால் எல்லாம் வேண்டி இன்றைக்கு இது வந்து பால் காய்ச்ச போகிறோம். என்ன விஷயம் என்ன ஆட்டுக்கொட்டில் உண்மையிலேயே என்னென்னு சொல்கிறது தம்பி, எங்களை ஊருக்கு எல்லாம் ஆட்டுக்கொட்டிலுக்கு இருக்கிறீங்கள் அப்படி என்றெல்லாம் கேலி பண்ணுறாங்க தம்பி என்றெல்லாம் சொல்லி அந்த அக்கா வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். நாங்கள் முன்னம் அந்த இங்கிலீஷ் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அதை போட்டிருப்போம். ஓகே, இப்போதைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மாளிகை என்று சொல்லலாமே. என்ன அதே மாதிரி ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. ஓகே, தொடர்ச்சியாக வந்து அவங்களோட வீட்டை பார்க்குறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டை துருவா கொண்டே காட்டுவோமா இல்லை அவங்களோட அப்படி ஒரு செட்டாக காட்டுவோமோ? வீட்டையே காட்டுவோமா? ஓகே, ஃபஸ்ட்டுக்கு காட்டுங்க சார். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட வீடு. ஓகே, எல்லாம் சிலை அடித்தா என்னென்னு சொல்கிற கரண்ட் அடிச்சாக்கள் மாதிரி இருக்கிறீர்கள். ஓகே, பலூன் எல்லாம் கட்டி நாங்களாம் சின்ன ஒரு ஏற்பாடு மாதிரி செய்துறாங்க. நல்லா இருக்குது உண்மைக்குமே. என்னென்னு சொல்கிறது, சும்மா பலூன் எல்லாம் கட்டி எல்லாம் கட் பண்ண போகிறோம். என்ன அப்புறம் எப்படி இருக்குது? நம்ம ஃபஸ்ட்டுக்கு வந்து அக்கா தான் கேட்கணும்.
சந்தோஷம்.
உண்மையிலே முதற்கட்டு சொன்னவா அக்கா தம்பி ஆட்டுக்கொட்டிலுக்க வாழ்றண்டு எல்லாம் கேலி பண்ணினவங்க இப்போதைக்கு வந்து இப்போ என்ன சொல்லுவீங்கன்னு பார்ப்போமா? கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்ட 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 வாங்க. அக்கா தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்க போகிறோம். சரியோ அக்கா சொல்லுங்க, உங்களோட ஆதங்கத்தை நீங்கள் சொல்லணும். கிட்ட வாங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க. என்ன வைக்க பாருங்க,
என்ன சந்தோஷமா இருக்குது, எங்களுக்கு பெரிய வீடு கிடச்சிருக்கு.
பெரிய வீடு கிடைச்சிருக்கண்டு சந்தோஷமா இருக்குதா?
சந்தோஷமா இருக்குது. ம்.
ஓகே, அண்ணனுக்கு எப்படி இருக்குது?
இனிமேல் ஒரு நன்றி ஒன்று அண்ணன் ஆண்டவனுக்கு சொல்கிறத விட உங்களுக்கு நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்
ஏன்னா எனக்கு இப்படி ஒரு வீடு ஒன்று கட்டி தந்ததுக்காண்டி
சரி, இதில் என்ன இருக்குது? எல்லாமே வந்து எங்கள்கிட்ட புலம்பெயர்ந்த உறவுகளால் தான் இந்த ஒரு வீடு ஒன்று உங்களுக்கு கிடைச்சது. அப்போ உங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு தான் வந்து
அண்ணாக்களுக்கு நாங்கள் இந்த உதவி செய்த ஆட்களுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றின்னு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
அதை சொல்லுங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள்
ஏண்டா அதுக்காண்டி நான் எனக்கு இப்படி ஒரு வீடு கட்டி தந்ததுக்கு என் பிள்ளைகள் மனைவி இப்படி இருக்கிறதுக்கு இல்லை செய்து தந்ததுக்கு நல்ல ஒரு நன்றின்னு நான் சொல்கிறேன்.
எங்களே சொல்ல மாட்டீங்க.
நான்
ஓகே, போகணும் வந்து நின்றுட்டு சரி நீங்கள் அண்ணா சொல்லுங்கள், அப்படி அப்போ சந்தோஷம் அப்படி அப்போ தந்தவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க முதற்கட்டு?
பெரிய ஒரு நன்றி ஒன்று சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஏண்டா அவங்கள பார்த்தது இல்லை நான், எனக்கு இவ்வளோ உதவி செய்ததுக்கு ஒரு பெரிய ஒரு நன்றி.
ம்
எனக்கு இப்படி இருந்ததுக்கு இவ்வளோத்தையும் கொண்டு விட்டு தந்ததே பெரிய ஒரு நன்றின்னு நான் சொல்கிறேன்.
ஓகே, மேலே என்னென்னு சொல்கிறது, முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
அண்ணா அதான் சொன்னேன் அண்ணா, நான் இருந்ததை விட இப்போ ஒரு வேறு லெவலில் கொண்டாந்து எனக்கு இப்படி ஒரு வீடு தந்ததுக்கு பெரிய ஒரு மிக்க நன்றி.
ம்
கடவுளை கண்ட மாதிரி இருக்கு எனக்கு உண்மையிலே.
உண்மையிலே. ம் ஓகே, அவள் தங்கச்சியை கேட்போம். தங்கச்சி எப்படி இருக்குது உங்களுக்கு முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும்? ஓ சாரி,
நல்லா இருக்கு இப்போ.
இப்போ நல்லா இருக்குது.
ஓ,
ம் நல்லா இருக்குண்டு. வீடு நல்லா இருக்குதோ?
நிறைய தான் வீடு நல்லா இருக்குது, நாங்களும் மாறிட்டோம்.
மாறிட்ட மட்டும் என்ன?
நாங்கள் முதல் இருக்கையில நிறைய ஃபீல் பண்ணுவோம். இப்போ ஃபீலுனா என்னென்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறோம்.
முதல்ல என்ன ஃபீல் பண்ணுறீங்களா சொல்லுங்கள். அதை
ஏன்னா நாங்கள் கொட்டில் வீட்டில் இருக்கிறோமே, எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வரையிலாம் ஃபீல் பண்ணுவோம் நிறைய. ஆனால் இப்போ ஒன்றுமே ஃபீல் பண்ணுறதில்ல, நல்லா தான் ஹாப்பியாக இருக்கிறோம்.
இப்போ ஒன்றும் ஹாப்பியாக இருக்கிறீங்க.
ஓ,
ஆ ஆ இதெல்லாம் வந்தது காரணம்?
காரணம் சொல்ல தெரியலை.
ம்
ஆனால் என்றாலும் எங்களுக்கு உதவின்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள் வந்துட்டு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம் ம் அவங்களுமே உங்களுக்கு சொந்தக்காரரா? நீங்கள் அப்படி உறவுகள் நினைங்க சரியா?
ஓ,
எல்லாம் அப்பப்பா, அடுத்தது ஆண்டி, அக்கா எல்லாம் அப்படியே நினைங்க. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அக்காவையும் வந்து கேட்டுட்டு நாங்கள் கட் பண்ணுவோம் என்ன? ஓகே, அக்கா என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இங்கே பாடி பில்டர் என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
சொல்லுங்க.
பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இருக்குது. இப்படி வீட்டை பார்க்க சந்தோஷமாக இருக்குங்க.
ம்
இப்படி கட்டி தருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லை.
சத்தியமாக வெட்டுவோம் முடி டே வெட்டுவோம் டே.
தலைமுடி வெட்டு இல்லையே? ஏ ஆளை வந்து கடைக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம். ஆளை ஒரு கடையில் ஒன்று சேர்த்து விடுவோம்னு சொன்னான் அக்காவுக்கு. அதையும் நாங்கள் செய்து முடிச்சு விடுவோம் சரியா?
ஆமாம்.
யோசிக்காங்க. நிப்பிய கடையில் தலைமுடியெல்லாம் பட்டி சேவெல்லாம் எடுத்து க்ளீன் சேவெல்லாம் எடுத்து நீட்டாக இருக்கணும் வேணா.
ஓ ஓ.
சரி அக்கா, நீங்கள் சொல்லுங்க. நாங்கள்
நாங்கள் கொட்டில் இருந்ததை விட இப்போ நிறைய சந்தோஷப்படுறோம். ஏனெண்டா எங்களை எல்லாரும் தள்ளி வச்சவ இன்றைக்கு இந்த வீடு இப்படி இது இருக்க இப்போ நிறைய சனம் வந்து வந்து பார்த்துட்டு போயினோம்.
ம் வந்து வந்து என்ன என்ன சொல்லி குற்றம் என்ன சொல்லிட்டு போடணுமோ?
இல்லை இல்லை, உங்களுக்கு இந்த வீடு கட்டி தந்ததுக்கு நிறைய நன்றி சொல்லியிருக்கேன்.
ம்
ஏன்னு கேட்டால் மழைக்கும் அதுக்கும் எங்களை இருந்து சாப்பிட்டதாம்.
ம்
இந்த மாதம் மழை இருக்கான்னு தாங்கள் எங்களோட வீட்டை தானே நினைக்கிறதா மழை வந்தாலும்.
ம்
அப்போ இப்போ கவலைப்பட மாட்டோம் மேம். ஏன்னு கேட்டால் இப்போ நல்ல வீட்டில் எங்களை இருக்க போதுன்னு தாங்களும் சந்தோஷமாக இருக்கோம்.
சந்தோஷமாக இருக்கா? ஓகே. டேய் மிக்மா, நீ கொஞ்சம் கிட்ட வா. நீ என்ன சொல்ல விரும்புகிற சொல்லுவா அப்போ. உண்ட ஆதங்கத்தை சொல்லுவா.
சொல்லுங்க
ம் இல்லை அவன் சொல்லுவான், நீட்டாக காயப்பான் தெரியுமா? ம் சரி சொல்லுவான்.
நல்லா இருக்கு வீடு.
நல்லா இருக்கும் வீடு. வேறு என்ன நல்லா இருக்குது?
சொல்லுங்க உங்களோட
ம் முதல்ல இருந்த குப்பை இருக்கிறவங்க கூட வித்தியாசம் இருக்குது.
நல்லா இருக்கு.
ம் முதல் சொன்ன தெரியுமா, அப்பா நொங்கு வெட்ட போகிறது அது சரியான கஷ்டம்.
மொழியை மொழியை நீட்டாக சொல்லுங்க.
இப்போ எப்படி இருக்குது உனக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு மட்டும் தான் சொல்லி கொண்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து என்ன செய்வோம்? ரிவன் கட் பண்ணுவோமே.
என்ன எனக்கு ஒரு நன்றி ஒன்று உங்களுக்கு நான் சொல்லணும்.
ஓ இதெல்லாம் அப்படிலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. கை இல்லாமல் ஐயோ இதெல்லாம் கூடாத பழக்கம், இதெல்லாம் கூடாத பழக்கம்.
இல்லைண்ணா, எனக்கு
சரி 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 அப்படி
ஆ ஆ கையில நான் சொல்லு.
கடவுள் ஒரு மாதிரி
சரி சரி இதெல்லாம் உண்மையிலேயே எங்கட புலம்பெயர்ந்தவர்கள்லாம்.
செய்து தந்ததுக்கு மிக்க நன்றி அண்ணா.
ஆ
சரி சரி ஓகே, இது பிரச்சனை இல்லை.
எனக்கு
கையில நான் திருப்பதி
ம் ம்
இப்படி ஒரு உதவி செய்து தந்ததுக்கு நான் உங்களை நான் கடவுள் மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஆ சரி ஓகே. இதில் எங்களை எல்லாம் கடவுள் கடவுள் ஒருத்தர் ஒரே ஒரு தான் கடவுள்.
சரி அண்ணா, அண்ணா
நாங்கள் எல்லாம் சாதாரண மனிதர், ஆறறிவு.
அவர் தந்ததை தான் நீங்கள் கொண்டு வந்து எனக்கு இவ்வளோ செய்து தந்திருக்கிறீங்க.
சரி
பெரிய ஒரு மிக்க ஒரு நன்றி அண்ணா.
சரி விடு, கையை விடுங்க, நோவுது கை நோவுது.
யாருக்குன்னு சொல்லலாம்.
சரி, இதில் எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக என்ன சொல்லு, என்ன சொல்ல போகிறேன்?
நொழிங்க.
ம்,
இந்த வீடு கட்டி தந்த மாதிரி இந்த வேலைச்சியும் கட்டி தாங்க எங்களுக்கு.
என்னண்டு?
இந்த வீடு கட்டி தந்த மாதிரி எங்களுக்கு இந்த வேலைச்சியும் கட்டி தந்தது இல்லை.
ஓ, யார் அம்மா சொல்லி தந்தவாவே? ஆ செல்லம், அப்போ யார் சொல்லி தந்தது?
நானே சொல்கிறேன்.
ஆ சரி, ஓகே, நாங்கள் பார்ப்போம்மா. சரி, ஓகே அக்கா, ஓகே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
அவன் என்ன சொல்ல வரான்
ஒன்றும் சொல்ல இல்லையா? ஓகே, கத்திரிக்கோலை தாங்கோ. அண்ணா வெட்ட போகிறீங்களே?
நீங்கள்
ஏன்னா நீங்கள் ஓட்டுங்க.
சரி, ஓகே, கிட்ட வாங்க.
என்ன தான்
நீங்கள் வட்டி தந்தாங்க, நாங்கள் வாழ்க்கை பூரா 100 வருஷம் நல்லா இருக்கு.
ஏன்னா நீங்கள் ஓட்டுனா செஞ்சுலே
அப்படி போங்க இல்லையா முருகா.
யாரு?
நாங்க
வாங்க தம்பியா,
நான்
நீங்கள் திறந்து தந்தா நாங்கள் அதை விட சந்தோஷமா இருப்போம்.
எல்லாம் வாங்க
இன்னும்
ஓகே, எல்லாம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
வாங்க.
நாங்களா வட்டினா நாங்கள் அப்படியே குத்த குத்த கீழே தந்து இருப்போம்.
சரி சரி, ஓகே. அண்ணா கண்ட வீடு வந்து ம் சரி, ஓப்பன் பண்ணுவோமே.
அப்படி இங்கே பார்த்து ஒன்று கையந்தண்ணா போகிறங்க பாருண்ணா. தங்கச்சி செல்வாங்க அண்ணா உங்களுக்கு
ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கே கொஞ்சம் கையெல்லாம் பதறது, என்ன முதல் தடவை இப்படி செய்கிறேன். ஓகே, எல்லாமே வந்து எங்களோட உறவுகள் தான். ஓகே, நாங்கள் ஓகே.
அப்படி இல்லைங்க. ஆனால் அகல கிட்ட போங்க. சரி ம்
ஆ சரிங்க, கட் பண்ணட்டேன்.
ம்
ஆண்டவா, சரி, கதவு தான் கொஞ்சம் சத்தம் போட்டு கொண்டு
அது வரவேற்குது வரவேற்குது.
வாங்க. ஓகே, இதுதான் வந்து அவங்க வீடு. ஓகே, முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அவ்வளோ வித்தியாசங்கள் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது. நாங்கள்லாம் அந்த தகரம் எல்லாம் போட்டதுக்கு வந்து காரணம் இதில் வந்து நான் கட்டின விட இனிமேல் நாளாந்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உழைக்க உழைக்க இதே ஒரு ரூம் மாதிரி செய்திருவாங்க. இதில் செய்தாலே பொம்பளை பிள்ளை இருக்குது தானே, மேலதிகமாக ஆராய்ச்சி செய்யணும்னு நினைச்சா கூட அந்த உதவியை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். நாங்கள் உங்களுக்கு இந்த ரயில் மாதிரி போட்டு கொடுக்குறதுக்குண்டாலும் ஓகே.
இந்த சவுண்டு
இதே வந்து இப்போ எங்களுக்கு வந்து திருப்தி, 100% திருப்தி, 100% திருப்தி தான். நாமளும் கேட்குறோம், நீங்கள் வந்து கேட்காம ஓகே தான், 100% திருப்தி.
ஐயோ பெரும் உதவியா.
ஓகே, இப்போதைக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சப்போம். அது வந்து வீட்டு ஓனரம்மா நீங்கள் தான், சரியா?
வாங்க
வீட்டு ஓனரம்மா, சரியா? ரெண்டு நீங்கள் கலகலப்பாக தான் இருக்கிறேன் பேசுகிறேன்.
ரெண்டு பேரும் பேசுவோம்.
ஒரு ஆள்
ஓ, ரெண்டு நீங்கள் செய்யுங்க. ரெண்டு பால் வந்து இந்த போத்த பால்லாம் வாங்கினதா? ம்.
காலமாக வேண்டி வச்சு குடிச்சு
ஓ, அதில் வந்து குடிச்சிட்டு நம்ம நாங்கள் கொஞ்சம் வேறு லேட் ஆகிட்டுது. அப்போ
சக்தி போய் வைக்கலாம்.
சட்டியை தூக்கி வைங்க.
கீழே வைங்க.
நாங்கள் வாங்கி கொண்டு வந்து நாங்களே சட்டி அதே வைங்கோ.
ஓ அதான்
ம் சரி, ஓகே, சரியா. கவனம் இங்கே பாருங்க, ஒருக்கா ஃபோட்டோ மேலே வச்சுக்கொண்டு பிடிச்சிக்கொண்டு
நீங்க போய்
கீழே படி
இங்கே பாருங்க அக்கா. ம் சரி, ஓகேயா.
ஓகே
ம்
பாலகுண்டா
வாங்க.
பாலை கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
தாசு
இதை உடைப்பேன் வீட்டு மாதிரி வேறு.
அவிதாஸ் நெருப்படியும்
நல்லா தான் கிடக்கு கேட்டுறா.
சரி, ஓகே. இந்த பால் வந்தது பண்டை கப்பு அதுவும் இல்லை இருக்குது. கடை கொடுங்க.
போத்தல் பால் காய்ச்சி தெரியுமே. ஆ
இல்ல
போத்த பால் என்ன இனிப்பு சுவரெல்லாம் என்ன மாதிரி தாங்க பாப்போம் இருக்கா.
பிரிச்சு போட்டு பாருங்க.
ம் Juice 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 juice.
சரியா சரியா, இங்கே கொடுங்க.
சரியா, பிரச்சனை இல்லைக்கா.
அக்கா கூப்பிடுங்க பின்னுக்கு பால்.
இது என்னன்றா ஓப்பன் பண்ணுறடாப்பா?
தான்.
இது கத்திரிக்கோளால்.
மேலே இருக்கு பாருங்க.
இது இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
அட போய் வந்துங்க.
கத்திரிக்கோளால் ஓட்டும் கொஞ்சம். நாங்கள் ஒரு சைட் பக்கமாக கத்திரிக்கோளால் ஓட்டும்.
நிறைய கட்டி பால் கட்டிட்டு
வேணுமா? பிடிக்கும்.
ம்.
ஓகே, பாலை விடலாம், பாலை விடும். கொஞ்சம் கிட்ட கொண்டாங்க,
இங்கே பார்த்து விடணும் அண்ணா.
இங்கே வா, கிட்ட கொண்டாங்க.
அண்ணா வாங்க, அங்கே வாங்க,
இல்லை ஒரு ரெண்டு நேரம் விட போகிறீங்களா பால்?
இல்ல விட சொல்லுங்க.
நீங்கள் வாங்க.
வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க.
நீங்கள் விடுங்க அண்ணா, நீங்கள் விடுங்க. அங்கே
இங்கே பார்த்து விடுங்க.
போன பாருங்க, இங்கே போன
அங்கே பார்த்து விடுங்க.
பால் விடுறதுக்கு மேல
கை தட்டுங்கடா, பால் விடுறாங்க, கை தட்டுங்கடா. ஃபுல்லாக விடுங்க, ஃபுல்லாக விடுங்க.
என்ன ரெண்டு போத்தல் பால் கொடுத்தவங்க
பால் வந்தோண்டா இருக்குதா?
நிஜமா ஃபுல்லாக வந்துட்டு.
ஓ ஓகேயா? சரியா.
ஓகே, நாங்கள் பாலை காய்ச்சிட்டு பார்ப்போம். என்ன
இனிப்பையும் கொஞ்சம் விடுவோம், சுகரையும் கொஞ்சம்.
அதெல்லாம் வருமே அதுக்குள்ள. சரி.
ம் சரி. பார்த்தீங்கன்னா பால் எல்லாம் வடிவாலாம் பொங்கி வந்துட்டது. அடுத்த கட்டமாக வந்து என்ன அண்ணா யூடியூப் சேனல் செய்கிறார் இங்கே இருக்குமா?
அண்ணா யூடியூப் சேனல் செய்கிறார்.
ஓகே, அப்போ நாங்கள்லாம் அக்கா இது கொஞ்சம் இருட்டாக இருக்குது. வெளியில் வந்து நீங்கள் உங்களோட கையால் தான் கொஞ்சம் குடிக்கணும். தருவீங்களா எங்களுக்கு?
ஓமாம்.
ஆ சரி சரி, நாங்கள் வெளியில் சொல்கிறது என்ன, இப்போ நாங்களும் இருக்கா தெளிப்போம். சரியோ? எங்கேருந்து போகிறது அண்ணா?
மோஸ்ட்லி அண்ணா தெளிங்க.
தெளிக்கட்ட
சும்மா சும்மா அப்படி விடு.
இப்படித்தானே? என்ன
ஆமாம்,
தெளிச்சுட்டு வாங்க.
வாங்க வாங்க. இது என்ன பூவரசம் இது குழுவை?
பப்
சமுதாயம்
ஆ ஆ நமக.
வீடு செழிப்பா இருக்கணும் நமக.
ஐயர் கண்டா சொல்லுவார், இவங்களும் இது செய்கிறாங்க, தங்கள் பேரே விட.
இந்த வீடு நல்லா இருக்கணும் நினைச்சு
ம்
நான் சந்தோஷமாக வாழணும் வீட்டில்.
சண்டை சோழி இல்லாமல் வாழ்க்கை நமக.
அண்ணாண்டா கால் மாறணும் நமக.
சரி
என்னன்னா
பால் காய்ச்சிட நமக. சரியே, வாங்க
வாங்க உண்டு.
அவங்க சொல்லுங்க.
வாங்க எல்லாம் வாங்க. பண்டை கப் இல்லையே, பண்டை கப் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுங்க, பண்டை கப்புக்கு கொடுங்க மற்றவங்களுக்கு.
ஆ அதில் விடுங்க.
வேண்டின இல்லை ஆறு
உங்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து இப்ப புதுசா விட்டு எடுத்தாச்சு.
பூ இதெல்லாம் பாருங்க, ஆடம்பர பிரச்சனை வேணாம். இதுவெல்லாம் கடன் பாரு தெரியுமா?
வாங்க அப்படி இந்த குடிங்க.
வா அவங்களுக்கு பண்டை கப் அம்மா சொல்றதுக்கு முதல்ல ஐயா ஐயா அங்கே அவனை காட்டு.
கவர்ல குடிக்க இல்ல கொடுத்துருக்கேன்.
எஸ் எஸ் போட்டு தம்பி தான். எஸ் எஸ் ரைட் ஓகே. இங்கே தம்பி என்ன ஐயா என்ன செய்றீங்க?
ஐயா இப்படி வா ஐயா கதிரைக்கு
என்ன செய்றீங்க? ஆ சரியா.
ஏ ரெண்டு பேரும் பார்த்து குடிக்கட்டும் வந்து.
ம் வாங்க.
இருங்க. ஓகே கயந்தன் என்ன செய்றீங்க?
நாங்கள் வந்து பால் குடிச்சு கொண்டு நிற்கிறோம். தம்பி குடியா, எல்லாம் குடி, எல்லாம் குடி குடி, நீ குடி. தர வேண்டாம். இது என்ன பால் இது? தேங்காய் பால்.
எருமப்பால். டேய் டேய் என்னடா பசுக்கண்ணு மயக்கட காலப்பாக.
என்ன சரியில்லையே? சரியில்லையே? ஆ
ஓ
ரெண்டு போத்தலோ? ஐயா ஐயா
கயந்தா குடிங்க. கயந்தன் கயந்தாங்க சரியான விருப்பம் பால் அண்ணா. அன்னைக்கு ஆட்டி வீடு வைக்கிறீங்கள மாட்டுப்பால் இருக்கும். நாய்க்கன்னு சொல்லி போட்டு,
வேலையில சுட்டுட்டேன் வேலையில.
நாய்க்கன்னு சொல்லி போட்டு அந்த அக்கா போங்க நாய்க்கு நான் பாப்போம்னு சொல்லிட்டு போவேன். பிறகு சொன்னார் பழைய வாழதெல்லாம் வேக எனக்கு அக்கா.
சரி ஓகே, எல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் தொடருவோம் என்ன? சரியா?
அக்கா குடிச்சிட்டீங்களே நல்லா கிடக்கு.
அப்படியே காக்கா பால் நல்லா இருக்கு. ஆ ஆ
வாங்க நான் இப்படி ஒழிக்கிறேன்.
தங்கச்சி வாங்க. அம்மா அண்ணா அண்ணாய்
அண்ணா இங்கே யூடியூப் சேனலில் பிறகு எடிட் பண்ணுங்க அண்ணா. நீங்கள் இப்போ பிஸியாக இருக்கீங்களே,
நீங்கள் யூடியூப் சேனல் திறந்து வந்துட்டா போவோம் யோசிக்காங்க. சரியோ? ம் சரி. என்ன ஐயா?
எங்களோட ராசியால எல்லாருக்கும் வீடு கிடச்சி.
நாட்டுராசி
இவ்வளோ இருக்குமே வீடு.
தான் போய். சரி விருசன் அண்ணா, நீங்கள் என்ன யூடியூப் என்ன என்ன பேரில் துவங்க போறீங்க? என்ன சேனலில் துவங்க போறீங்க யூடியூப் சேனல்?
நான் உங்கள்கிட்ட தான் போட்டு விட்டேன்.
சரி ஓகே. இவ்வளோ முடிச்ச பிறகு நாங்கள் யார் என்ன மாதிரி உதவி செய்தோம் சத்தங்க கிட்ட வாங்க, நான் சொல்கிறேன் சொல்லுங்க. ஓகே, நாங்கள் பிறகு வந்து எல்லாம் முடிஞ்சோடனே பாலெல்லாம் குடிச்சு முடிஞ்சோடனே யார் என்ன மாதிரி உதவி செஞ்சோன்னு நாங்கள் கடைசியில் வந்து சொல்லுவோமா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் பால் எல்லாம் கொஞ்சம் காய்ச்சி வந்து அக்கா எல்லாம் தந்துட்டா. ஓகே, நாங்கள் வீட்டை உங்களுக்கு வடிவாக காட்டுவோம். ஓகே சரியா? இதுதான் வந்து முன் பக்கம். ஓகே, அரைவாசிக்கு வந்து நாங்கள் கல் கட்டி அதில் நிலை மாதிரி வச்சு கதவெல்லாம் மட்டும் செய்தாச்சு. மற்ற வந்து மேலுக்கு வந்து தாரம் நான் முதல்ல சொல்லியிருப்பேன் எல்லாருக்கும் கோபிசம் எல்லாம் போட்டு எல்லாம் நீட்டாக இருக்குது. அதே சமயம் வந்து எங்களை சைட்டுக்கு வந்து நாங்கள் வந்து இங்கே ஓகே பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் வச்சு கட்டி இங்கே கொஞ்சம் மேலுக்கு வந்து தாரம் வச்சு கிடக்குது.
சரி சரி.
ஓகே, அதே மாதிரி தான் நாங்கள் சைட்டுக்குமே இதை செய்திருக்குது. உள்ளுக்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க பால் காய்ச்சிக்க இந்த மாதிரி சிஸ்டத்தில் வந்து இருக்குதுண்டு. ஓகே, எங்களையுமே நாங்கள் காட்டுவோம், கொஞ்சம் கொண்டாங்க. இங்காலையுமே அதே சிஸ்டம் தான். இங்கே வந்து புல்லுக்கு நீளத்துக்கு வந்து அப்படியே கல் வந்து காட்டிக்கிறாங்க. என்ன இங்கே புல்லாக காட்டிக்கிறாங்க. என்னடாப்பா இங்கே புல்லாக வந்து சுவாமியார் பார்க்க வேண்டியபடியாக புல்லாக வந்து கல் கட்டிக்கிறாங்க.
இங்கே சுவாமியில பக்கம் இல்லை
இங்கே வந்து மேலுக்கு வந்து சொட்டுக்கு தான் வந்து கல் கட்டு இந்த தாரம் அடிச்சுக்கிறாங்க. ஒரு தாரத்தை வந்து கட்டி தச்சு கிடக்குது. ஓகே, இவ்வளோ தான் வந்து வீடு. ஓகே உள்ளே எல்லாம் காட்டியாச்சு.
உள்ளுக்கே
ஓகே, நாங்கள் பார்ப்போம்.
வாங்க.
உள்ளே மருங்க, நாங்கள் பார்ப்போம். என்ன பாட்டு போடுறீங்களே சந்தோஷத்தில்?
இல்லை,
சரியா. ஓகே, இதான் வந்து வீடு.
என்ன காயமா?
இதை நான் உடைக்கல, முதல்ல வந்து இருக்கிறபடியாக கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கிறபடியாக அந்த இது அப்படியே வச்சுக்கிறது. ஓகே, வேறு என்ன சொல்கிறது, எல்லாம் வந்து ஓகே. நான் கடைசியில் வந்து அவங்கள யார் யார் தந்தேன்னு அதை கேட்போமா, இது கொஞ்சம் ஆட பண்ணோமா, அதை பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மையிலே எல்லாம் சந்தோஷமாக வந்து முடிஞ்சது. என்னென்னா சந்தோஷம் தானே எல்லாமே. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ஆர் தந்தேன்னு நாங்கள் சொல்ல போகிறோம். ஓகே, முதலாவதாக வந்து நம்பர் நான் பேர் வந்து மாறி சொல்லிட்டேன். பேர் வந்து மென்ஷன் பண்ண வேணாம்னு சொன்னவர். ஓகே, அவன்கிட்ட சுவிஸில் இருக்கிற ஒரு அண்ணா 873 அவங்கள்ட்ட கடைசி வாட்ஸ்அப் நம்பர். அவங்கள ஒரு 50,000 ரூபா காசு ஒரு ஆள் தந்திருந்தாங்க. அடுத்தது வந்து ராயன் அங்கிள், அவங்க வந்து ஜேர்மனில் இருக்கிறாங்க. அவங்க ஒரு 1,00,000 ரூபா காசு தந்திருந்தாங்க. அதே சமயம் வந்து ஜோகேஸ்வரி அம்மா வந்து கனடாவில் இருக்கிற அவ ஒரு 60,000 ரூபா காசு தந்திருந்தாங்க. அடுத்தது ஜெர்மனியில் இருக்கிற ஒரு ஆன்டி ஒரு ஆள், அவங்களுமே வந்து தங்களோட பிள்ளைங்க 29வது பிறந்த நாளை முன்னிட்டு அவங்களுமே ஒரு 1,00,000 ரூபா காசு கிட்ட தந்திருந்தாங்க. அதே சமயம் வந்து சுவிஸில் இருக்கிற துக்கா அக்கா வந்து அவங்க வந்து ஒரு 50,000 ரூபா காசு தந்திருந்தாங்க. மொத்தமாக வந்து 3,60,000 வந்து இந்த வீட்டுக்கு வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இவ்வளோ வரைக்குமே நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க அண்ணா?
மிக்க ஒரு நன்றி என்ன நான் சொல்லுவேன் அண்ணா.
ம்
மிக்க ஒரு நன்றிக்குமே நன்றி நான் சொல்ல. அவைய கண்ணால் கண்டிருந்தாலே நான் காலில் விழுந்து கூட கும்பிட்டுருப்பேன். ஏன்னா எனக்கு இப்படி ஒரு வீடு காட்டி தந்ததுக்கு மிக்க ஒரு நன்றி.
கண்டிப்பாக.
அதாவது கஜானாக்கு இனிமேல் என்ற நன்றியோடு நான் சொல்லணும்னு விரும்புகிறேன்.
இல்லை, எனக்கு சொல்லாட்டியும் பிரச்சனை, நீங்கள் அவங்க தந்தவங்களுக்குமே மெயினாக வந்து நீங்கள் சொன்னாலே சந்தோஷம். என்ன எங்களுக்குமே அதே மாதிரி தான் ஒரு சந்தோஷம். இல்லை அவங்க இல்லாட்டி நாங்கள் இல்லை. வேறு அக்கா என்ன சொல்ல விரும்புகிறீங்களாக்கா?
நிறைய சந்தோஷமா இருக்குது, அவங்களுக்கும் சந்தோஷம். எங்களுக்கு இப்படி ஒரு வீடு கட்டி தந்துருக்குண்டு.
தந்திருக்கண்டு எப்படிலாம் எதிர்பார்த்து நீங்கள் அப்படிலாம் நாங்கள் வந்து செய்வோம் இப்படியெல்லாம் செய்வோம்ண்டு வீடெல்லாம் கட்டுற அளவுக்கு வருவோம்னு நினைச்சினீங்களா?
இல்லை இல்லை இல்லை
கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தங்கச்சி என்ன மாதிரி அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Thanks சொல்ல விரும்ப
thanks சொல்ல விரும்புகிறீங்க. இனிமேல் நீங்கள் என்ன செய்யணும் அடுத்த கட்டம் என்ன சொல்லுங்க? அவங்க படித்து தான் காட்டணும்.
படித்து காட்டும்.
வேறு நீங்கள் thanks சொல்லியெல்லாம் ஓ டாக்டரா நீங்கள் நினைச்ச மாதிரி வந்து டாக்டராக வரணும்.
படிச்சா மட்டும் காணாத டாக்டர் ஆகணும்.
நாங்கள் வந்து ஊசி போட வரணும் சரியா? வயசு ஏழாம வயசு யார்
அது வேற.
வேறு சரியா? நீ என்ன வேற போகிற? நீ இது வேறு மேலே இது என்ன இல்லை அந்த இது
சீயடிக்க
எஸ்பியா
கிடங்கு கிடங்கு பாம்போல் கண்டுபிடிக்கிறது தெரியுமா? அதுக்கு வாடாப்பா உனக்கு அதான் சரிடாப்பா.
கஜானா அது எஸ்பியா அது?
ஆ எஸ்பிஓ ஆமாம்
ஓ
எஸ்பி குரல்ல பாட்டு பாடுறா.
சரி பாடுவோம் ஒரு பாட்டு ஒன்று.
படிச்சு காட்டுங்க பாட்டை. உங்களுக்கு நீங்கள் படிக்க போவீங்களா?
ம்
அந்த பாட்டை படிச்சு காட்டுங்க, படிச்சு காட்டுங்க.
ஒரு பாட்டு ஒன்று பாடு சும்மா டைம் ஆகுது அண்ணா, நேரம் போகுது.
கையை நேரம் போட்டு படிச்சு
அந்த அந்த
சரி
காட்டுங்க.
போனை பண்ணி கொடுப்பேன் நான் உனக்கு பாட்டு படிச்சா.
ஆ ஆ சரி படிங்க.
அதை பாடு. சரி பாடு.
படிங்க
ரைட்
ஆ படிங்க
படிங்க படிங்க.
சரியா? நீ அங்கே பார்த்து, நீ அங்கே பாரு, மற்ற ஒன்றும் பார்க்காத, இங்கே பாரு அங்கே.
படிங்க,
ம் ரைட்.
என்ன பாட்டுன்னு தெரியும் எனக்கு.
என்ன பாடுன்னு சொல்லு. முதல் வரி என்ன? முதல் வரி.
கேளுங்க, படிங்க. என்ன சொல்லி பைக்கூட சொல்லி விடுங்க,
குரு என்ன பாட்டு படிப்பீங்கல்ல, படிங்க.
ம் ரைட்.
பைக்கூட சொல்லி கொடுங்க.
ம்
உச்சி பிள்ளையார் கோவில் கொண்ட
ம் லைன். சரி பாடு. விடியும் இன்றைக்கு. டேய் விடியும். சரி அண்ணன் வாங்க. ஓகே ஓகே, நாங்கள் முடிச்சு விடுவோமா? ஓகே. ஏன் அடிக்கிறீங்க பிள்ளைக்கு? சரி ஓகே. உண்மையிலேயே வந்து அவ்வளோ பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. அங்கிள் என்றாலும் சரிதான், நான் ஜெர்மனியில் இருக்கிற அம்மான்றாலும் சரிதான், எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி.
நன்றி ஒன்று சொல்லணும் நாங்கள் விரும்பிக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த சத்தியமாக எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்ததுக்கு மிக்க ஒரு நன்றி என்று சொல்ல கேந்திரண்ணாண்ட இதால் நாங்கள் விரும்பிக் கொள்கிறோம்.
சரி ஓகே.
அவைய முகத்தை நாங்கள் பார்த்தது இல்லை.
ம் ம்
நாங்கள் இப்போ இங்கே முகத்தாவே பார்த்துருப்பினா அவைய தந்து செய்த உதவியால் நாங்கள் இப்படி ஒரு வீட்டில் இருக்கிறோம்ன்றதை ஒரு மிக்க ஒரு நன்றி கொண்டதை நாங்கள் எங்களோட குடும்பத்து சார்பாக நாங்கள் மிக்க ஒரு நன்றி கொண்டு நாங்கள் 5 பேர் எங்கள் குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறோம். நான், மகன், மகள், சின்ன பிள்ளைகள் எல்லாம் இப்படி இருந்து வாழ்ந்து எனக்கு இப்படி ஒரு வீடு கட்டி தந்ததுக்கு உதவி செய்ததுக்கு மிக்க ஒரு நன்றி நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம் ஓகே, சந்தோஷம். ஓகே, நானும் மறுபடியுமா என்ன சொல்கிறோம்டா, கண்டிப்பான முறையில் அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி. இந்த வீடு அளவுக்கு வந்து உதவி செய்திருக்கிறீர்கள். ஓகே, அடுத்த கட்டமாக வந்து நாங்களுமே பயணிக்கிறதுக்கு ஓகேயான ஒரு உறவுகள் தான் எங்களுக்குமே. ஓகே, இதோட வந்து நாங்கள் தம்பி ஓகே டேய் வா இங்கே கிட்ட வா. ஓகே, சந்தோஷமா நாங்கள் போயிட்டு வரட்டா, இனிமேல் நாங்கள் வர மாட்டோம்.
ஓ சந்தோஷமா இருக்கு. உண்மையாக கயாண்ணா சத்தியம் சந்தோஷமா இருக்கு அண்ணா.
சரியா, சந்தோஷமா?
உண்மையாக சந்தோஷமா இருக்கு அண்ணாவான்.
ஆ ஓகே, யார் பேச வந்து காய்க்க மாட்டேன் பக்கம். சரியா? ஓகே, நல்லா டேய் வேலையில் போகணும் என்ன, அடுத்த வேலையை வந்து நாங்கள் துவங்கிக்க அவங்க ஆளை கூப்பிடலாம் தானே.
ஓ அண்ணா சத்தியமா.
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட்டாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.